ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமையில தான் போகணும். சனிக்கிழமை பயணம், அதாவது சுக்கிரனுடைய இருப்பிடமே அதுதான் அப்படி சொல்கிறாங்க. எது? ஸ்ரீரங்கம் சொல்கிறாங்க. மாணவிகள் மாணவர்கள் இருபாலருமே படிக்கிறவங்க, பரீட்சை எழுத போகிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு தாயாரை பார்த்துருந்தீங்கன்னா வேலையே கிடைக்கல சார், வெற்றி பேலாளர் அப்படியே வந்தாலும் பத்து அஞ்சு வருஷம் சார் போயிடும் சார், ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு பத்து பாசி பருப்பு எடுத்து பாக்கெட்டில் போட்டுங்க, பர்ஸில் போட்டுங்க, கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு வராது. திங்கட்கிழமை அதே மாதிரி புதன்கிழமை இந்த நாட்களில் வந்து காதலர்கள் அதிரசத்தோடு சென்றால் அந்த காதல் சக்ஸஸ் ஆயிரும்.
சக்சஸ்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் RAJA SURIYAN சார் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நீங்க வந்து எப்பவுமே பரிகாரங்கள் வந்து பொய் இல்லை, பரிகாரங்கள் வந்து பரிகாரம் பண்ணாம இரு வாழவே முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து அடுத்து நிறைய எக்ஸாம் வரப்போகுது. நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் பண்ணால் பாஸ் பண்ண முடியுமா?
அப்படி பார்த்தீங்கன்னா கல்விக்கான தெய்வம் எதுவோ அதை வந்து நாடணும். இங்கே வந்து மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளோ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோ இங்கே வந்து வேலை செய்யாது.
ம்
இந்த கல்வி கல்விங்கிற ஒரு அமைப்பு, எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட், இதற்கு யார் இன்றைக்கு வந்து அது யார் கையில் இருக்குது, யார் பொறுப்பு இருக்குது அப்படின்னா புதன் தான் காரகன்.
ம்
காலபுருஷ தத்துவத்திற்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் அள்ளி வழங்க ஆறாம் வீட்டுக்கு அதிபதி அவர் தான், வேலையை கொடுக்குறவர். ருணம் ரோகம் சத்துரு இந்த விஷயங்களை பூரா அவர் கையில் எடுத்து வச்சிருக்கார். அங்கே தன்னுடைய அறிவுக்கு உகந்த விஷயங்களையும் புதன் தான் வந்து சமயோசிதமான சிந்தனையாளரும் கூட. கல்வி கல் அந்த கல்வின்ட்டு வந்துட்டாலே புதன் வந்துடுவார். இன்னும் வேலை வாய்ப்பு தான் அவர் மெயின் இம்பார்ட்டன்ட்.
அப்போ இன்னொரு விஷயம் பார்க்கணும். காலபுருஷத்துக்கு ரெண்டாம் வீடு தனம், வாக்கு, குடும்பம். அந்த இடத்த நம்ம ஆராயும் பொழுது அந்த படிக்கிறதுங்க பேசாமல் படிக்க முடியாது. அப்போ சுக்கிரன் காரகனாகிறார். இந்த ரெண்டு பேரும் தான் நிர்ணயிக்கிறாங்க உங்களுடைய படிப்பையும் உங்களுக்கு வரக்கூடிய வேலையை நிர்ணயிக்கிறவர் யாருன்னு கேட்டால் வருமானத்தை நிர்ணயிக்கிறவர் புதன். உங்களுடைய கல்வி, உங்களுடைய வாக்கு, நீங்கள் பேசுகிற விதம், இதெல்லாம் நிர்ணயிக்கிறவர் வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு வந்து ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் அவருடைய இடம். ஸ்ரீரங்க ரங்கநாதரை இறுகப்பற்றணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. அதாவது ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமையில தான் போகணும். சனிக்கிழமை பயணம் பெருமாள் கோயில் பெருமாள் கோயில்னு சனிக்கிழமைங்கிற ஏதோ எப்போவோ ஒருத்தங்க சொன்னதை கணக்கில் மையத்தில் வச்சுக்கிட்டு அந்த பணியை நீங்கள் செய்யக்கூடாது நண்பர்களே. நான் நல்லதொரு விஷயமாக இதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இது கொஞ்சம் ஆழ்ந்து நீங்கள் எடுத்துக்கணும். யாரோ எப்போவோ அவங்களா சொல்லிட்டு போனதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுறீங்க. சனிக்கிழமைக்கு மட்டுமே பெருமாள் உகந்தவர் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்க போனால் வெள்ளின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏன் வந்து ஸ்ரீரங்கத்தை இடமா சொல்கிறாங்க ஜாதகத்தில்? அதாவது சுக்கிரனுடைய இருப்பிடமே அதுதான் அப்படி சொல்கிறாங்க. எது? ஸ்ரீரங்கம்னு சொல்கிறாங்க. ஆக சுக்கிரனாக சாட்சா சுக்கிரனாகவே உங்களுக்கு அருளாசி பண்ணக்கூடிய ஸ்ரீரங்க ரங்கநாதர். ஆக ஸ்ரீரங்கத்துக்கு வெள்ளிக்கிழமையில போகிறது தான் சிறப்பு என்பதை மீண்டும் மீண்டும் அறுதியிட்டு உறுதியாக சொல்லிக்கிறேன். ஆக இந்த மாணவர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை என்று மாணவிகள் மாணவர்கள் இருபாலருமே படிக்கிறவங்க, பரீட்சை எழுத போகிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு தாயாரை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக பரீட்சையில் ஒரு பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் அடைவீங்க, முன்னேற்றம் அடைவீர்கள். அதே போல் புதன் வேலை கிடைக்கல, படிச்சுட்டேன் சார். இப்போ படித்தவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, பரீட்சை எழுத போகிறேன் சார், சக்ஸஸ் ஆகும். இந்த பரீட்சை எழுதுறத சக்ஸஸ், வேலை கிடைக்கணும். வேலையே கிடைக்கல சார், வெற்றி பெறலாம், அப்படியே வந்தாலும் பத்து அஞ்சு வருஷம் சார் போயிடும் சார், ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் காலபுருஷ தத்துவத்தின்படி காரகத்துவம் யாருன்னு கேட்டால் புதன் பகவான் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பச்சையை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பவர்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பச்சை கைக்குட்டே கையில் வச்சுக்கணும், மெயின் இம்பார்ட்டன்ட். பச்சை தான் புதன். புதனுடைய இடம் என்ன தெரியுமா? வேறு எதுவுமே இல்லை, மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம். அப்படியே கொஞ்சம் உள்ளே போய் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை புடவை கட்டி நிற்கும் அந்த அம்மா. அது மட்டும் இல்லை, அவன் வந்து நம்முடைய நாசாவில் ஆராய்ச்சியே பண்ணிட்டான். மதுரை பகுதிகளில் பூராமே பிளானட்டு புதனில் இருந்து அந்த பச்சை ரேசஸ் வந்து அதிகமாக வருதான் அந்த மதுரையை சுற்றி, அது அந்த கோயிலில் அதிகமாக படுதான். அப்போ எவ்வளோ பெரிய நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ பெரிய அறிவாளிகளாக இருப்பார்கள். ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா பிளானட் அந்தந்த பிளானட்டுடைய சர்க்கிள் இருக்கிற இடத்துல தான் அந்தந்த ஏரியாவாக மாற்றி இருக்கிறார்கள் முன்னோர்கள். ஆகவே மாதத்துக்கு ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது முடியாவிட்டால் நீங்கள் வந்து அவசியம் படிக்கக்கூடியவர்கள், வேலை வாய்ப்பு இல்லைன்னு தவிக்கிறவங்க, வியாபாரம் சரியில்லைன்னு இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறேன், பரீட்சையில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகள் முக்கியமாக புதன்கிழமை அன்று, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமா, புதன்கிழமை அன்று நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு சென்று வரணும், மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டு வரணும். கண்டிப்பாக பச்சை கை படிக்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி சொல்கிறேன் கேட்டுங்க, ஒரு ரகசியம். ராசி இதெல்லாம் பற்றி கவலையப்படாதீங்க. புதனை இருக்க பிடிச்சுங்க, ஒரு பச்சை கைக்குட்டை கையில் வச்சுங்க, பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வியாபாரிகள் வேலை வாய்ப்பில் புதன்கிழமை தேர்வு செய்யுங்க. புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து புதன் உரையில் எதுவும் பேசி பாருங்கள். புதன் உரை காலையிலே வந்துடும் அது. அப்படி முடியாட்டியும் கூட கை கைக்குட்டையை வந்து பச்சை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பச்சை பாசி பயிர்னு ஒன்று இருக்குது, அதை கொஞ்சம் எடுத்து பாக்கெட்டில் போட்டுங்க. ஒரு பத்து பாசி பருப்பு எடுத்து பாக்கெட்டில் போட்டுங்க, பர்ஸில் போட்டுங்க. கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு வராது. என்ன சார் பாசி பருப்பை சாம்பாரில் தானே சார் போட்டு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பர்ஸில் போட சொல்கிறீங்களேன்னு கேட்குறீங்களா? இப்போ சொல்கிற அன்பர்களே, விளையாட்டல்ல. புதன்கிழமை அன்று புதன் ஓரையில் நான் சொன்னது செஞ்சு பாருங்கள். புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு புதன் ஓரை. இந்த ஆறு டு ஏழுக்குள்ளே நீங்கள் முதலே வாங்கி போய் வீட்டில் வந்தாலும் சரி, தோல் எடுக்காத பச்சை பயிறு, அந்த பாசி பயிறு, அதை வந்து கொஞ்சோண்டு எடுத்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து உங்கள் கையால் மதுரையை வே மதுரையில் கூடிய மீனாட்சியை வேண்டி, புதன் பகவானை வேண்டி, ரா உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும் சரி வேண்டிக்கிட்டு அப்படியே எடுத்து பாக்கெட்டில் வச்சுங்க. உங்களுடைய முயற்சி வெற்றியாகும், சக்ஸஸ் ஆகும். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் அந்த பாசிப்பயிரில் இருக்குது. வசதியானவங்க நீங்கள் என்ன, இது வந்து வசதி இல்லாதவங்க சொல்கிறேன், கொஞ்சம் வசதி இருந்தால் நீங்கள் பச்சைக்கல் மோதிரம் அணிஞ்சுக்கலாம். பச்சைக்கல் மோதிரம் வந்து அது மரகத பச்சைன்னு அதுக்கு பேர். கொஞ்சம் செலவு கூடும், காசு அதிகமாக. அதில் வந்து நீர் ஓட்டமுள்ள கல்லாக வாங்கி இதே மாதிரி புதன் ஓரையில் அணியணும். அதான் முக்கியம். சோதிடம் என்பது சோதிக்க சோதிக்க திடம் சோதிடம். ஆகவே அந்த நேர காலங்களில் அணியணும். இல்லாமல் புகையாது, அல்லாமல் குறையாது. இது வந்து பெரியவருடைய வாக்கு. ஆக எதுவுமே இல்லாமல் முன்னோர்கள் பேசியிருக்க மாட்டாங்க. நாம் வேணால் பேசிட்டு போயிட்டு இருக்கலாம் மொழியை பே அதாவது நாம் வந்து சூழ்நிலைக்கு தக்கவாறு இன்றைக்கு பேசிக்கொள்ளலாம். அன்று எழுதியவர்கள் எல்லாருமே அன்று சொன்ன விஷயங்கள் அனைத்துமே ஆணித்தரமாக இருந்தது நண்பர்களே. அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. எல்லாம் உண்மைதான். அதை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு விளையப்போவது நன்மைதான் என்று முடிக்கிறேன். அற்புதம், ஆனந்தம்.
அதே மாதிரி சார், இப்போ ஒரு ஜோதிடர் வந்து காதலர்கள் காதலிச்சுட்டு இருப்பாங்க, லவ் சொல்லாம இருப்பாங்க இல்லையா? அவங்களாம் வந்து காதலை சொல்ல போறதுக்கு முன்னாடி தயிர் வடை சாப்பிட்டு போய் காதலை சொன்னாங்கன்னா சக்சஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தயிர் வடை என்பது ஒரு இது தவறான ஒரு இது வந்து தயிர் வடை சாப்பிட்டு போய் லவ் சொன்னால் அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, தயிர் வடை சாப்பிட்டு போய் லவ் சொன்னால் ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். முடிய போகிற காதை கூட முடியாது, வெளி பிதுங்கி நிற்க வேண்டிய நிலை உருவாகும். ஏன் தெரியுமா? ராகும் சந்திரனும் சேர்றாங்க அங்கே. புளிச்சு போச்சுன்னா சனி, புளிக்காத தயிர் சந்திரன், புளிக்காத தயிர் சந்திரன், புளித்து போய்விட்டால் சனி, ராகு, உளுந்து வந்து ராகு. அப்போ உளுந்து இதெல்லாம் ஒன்றுச்சு, உளுந்து ராகு சனியெல்லாம் சேரும்போது மனக்குழப்பம் வந்துவிடும். காதல் வெற்றி அடையணும்னா உங்களுக்கு வந்து சந்திரனை சொன்னது கரெக்டு, சந்திரன் வந்து ஓகே தான். அது அதுக்கு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, அதாவது அதுதான் சொன்னேன், சக்ஸஸ் வெற்றி, அதாவது நுணுக்கமாக இது வந்து அறிவு சார்ந்து மனம் சார்ந்து வருது. சந்திரனும் சந்திரனும் புதனும் சாரணும். இங்கே சந்திரன் புதன் சேர்ந்தால் சிறப்பாக இருக்கும். அதுக்கு வேறு ஒன்றுமே விஷயம் இல்லை. அதாவது நான் சொன்ன அந்த பாசி பயிரும் இவர் வகையில் பார்க்க போகிறது சந்திரனுக்கு வந்து ரைஸ் தான், பச்சரிசி. இந்த பச்சரிசி விஷயங்கள் அது அந்த காலம் சொன்ன மாதிரி அதிரசம் வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய, ஆமாம், அதான் அதிரசத்தை வந்து இப்படி நம்ம சொல்லலாம், நம்ம சேனலில் இப்போ அப்படி பேசலாம். ஒரு அற்புதமான அதிரசம் தான். ஏன்னா குரு சேர்றாரு அங்கே, குரு சேர கோடி குற்றம் நிவர்த்தி, ஏன்னா இனிப்பு அவர். அதிரசத்தோட அந்த அதிதேவதையை ஒருவன் சந்திக்க சென்றால் அவன் காதல் வலுப்பெறும் சொல்லலாம், காதல் நிலைபெறும்னு சொல்லலாம். அதிரசம் வந்து அவங்களுக்கு அதனால தான் பேரே அதிரசம்னு வச்சான். அதிரசம் வந்து அவங்க காதல் வந்து அதிரும், நாலு பக்கம் சக்ஸஸ் ஆகிட்டான்டா அப்படின்னு சொல்லணும். அந்த காதலை இப்போ நம்ம சொல்கிற தகவல் என்னென்னா, அதாவது காதல் நாள்னு சொல்லக்கூடிய திங்கக்கிழமையை தேர்வு பண்ணணும். அதுக்கு அவங்க திங்கக்கிழமை, அதே மாதிரி புதன்கிழமை, இந்த நாட்களில் வந்து காதலர்கள் அதிரசத்தோடு சென்றால் அந்த காதல் சக்ஸஸ் ஆயிரும்.
சக்சஸ்.
இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம சேனல் வாய்ஸாக. ஆக இது சிரிப்பதற்காக மட்டுமல்ல, சிந்தித்து செயல்படவும் உங்களுக்கு. ஆகவே அது அது நல்ல காதல். அதாவது எனக்கு வேற ஒன்றும் இல்லை, காதல் மலர்வதெல்லாம் சரிதான், ஆனால் காதல்கள் மலரக்கூடாது. காதல் என்பது ஒரு முறை அப்படிங்கிறது தான் இலக்கணம் இன்றைக்கு வரைக்கும், சங்ககால இலக்கியத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும். அது இன்றைக்கு மாறாக மாற்றி விடுகிறதே. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையெல்லாம் காதல் மலருதுங்கிறாங்க, மாறுதுங்கிறாங்க. ஆக இது காதல்கள் அப்படி போயிடுது. காதல் அப்படின்னு இருந்தால் நல்லது, காதல்களாக போகக்கூடாது. ஆகவே அதில் வந்து சர்வ ஜாக்கிரதையாக மாணவர்களும் இளைஞர்களும் இளைஞிகளும் இருக்கணும்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.